சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி பகவான் கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடாகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நெ நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னிராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு ஒரு ரெண்டு மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த ரெண்டு மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு ஒரு நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன் நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. சி இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய ஃபஸ்ட் லாஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிர சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இதை இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் நான் இப்போ தான் சொன்னேன், ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக எனதருமை மேஷராசி என்பர்களே, ராசிநாதன் பார்க்கறதால உங்களுக்கு பல வகையான ஒரு ஒரு தைரியம் அதிகரிக்கும், ஒரு கான்ஃபிடென்ட்டு கூடும். சரி, இப்போ கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருப்பீங்க, நம்பிக்கையே இல்லாமல் இருக்கும். வெளியில் நல்லா பேசுவீங்க, கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்கேன் அப்படின்னுவீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு தெரியும் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது. ஸோ வெளியில் சொசைட்டியில் கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் இருந்தாலும் உங்களுக்குள்ளே அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் இல்லை. ஸோ ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், லோன் ரிலேட்டடாக இருக்கலாம். மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடியது, ஃபேமிலி ரிலேட்டடாக வரக்கூடிய சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸு, இல்லைனா வந்து மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது பெற்றோர்கள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பசங்களை பற்றின கவலைகள், இதெல்லாம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும். அப்போ மேஷ ராசி என்பர்களே, அந்த மாதிரியான கவலைகள் இருக்குமேயானால் கவலை நீங்கி தைரியம் அதிகரிக்கும், புதிய நம்பிக்கை பிறக்கும். நம்மளாலையும் முடியும், நம்ம வின் பண்ணுவோம் சார், நான் ஜெயிச்சு காட்டுவேன் சார், என்னால் இப்போ எனக்கு புது கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ஸோ எனக்கு இந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் நல்லா இல்லை, இந்த அக்டோபர் பிறந்த மாத்திரத்திலேயே எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில், சரி, அந்த கடன் அடைக்கிறதாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், பதில் சொல்கிறதாகட்டும், அதில் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். அதே போல் மெயினாக இட பிரச்சனைகள், இடம் வாங்கினது, வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, அல்லது சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தவர்களுடன் வரக்கூடிய மனக்கசப்புகள். எங்கள் அண்ணன்ட்ட பேசுகிறதில்ல, என் தங்கச்சிகிட்ட பேசுகிறதில்ல, எங்கள் அக்காட்ட பேசுகிறதில்ல, அண்ணன்ட்ட பேசுகிறதில்ல, மனக்கசப்பாயிடுச்சு, எனக்கு அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார், ஏமாற்றிட்டார், இல்லைன்னா அது ரிலேட்டடாக கோர்ட்டில் கேஸ் நடக்குது, இல்லை போலீஸ் கேஸ் நடக்குது, அநியாயம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக வரக்கூடிய குடுக்கல் வாங்கல வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், வாங்கி ஏமாற்றி இருக்கலாம், கொடுக்க முடியாத சூழ்நிலை கூட அவங்க இருக்கலாம் மேபி. அப்போ இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், இப்போ குடும்ப பிரச்சனையாகட்டும், உறவு முறைகள், உடன் பிறந்தவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், இதெல்லாம் கூட சரியாகக்கூடிய மாதம். அப்போ இதுக்கெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்வதற்கு வழி இருக்கா சாமி? திரும்பவும் குடும்பம் ஒன்று சேருமா? எனக்கு அந்த கொடுத்த பணமெல்லாம் திரும்ப கிடைக்குமா? இதுக்கெல்லாம் வழி இருக்கா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் நடக்கும், வழி இருக்குது, அதுக்கெல்லாம் வழிமுறைகள் இருக்குது, நல்ல பரிகாரங்களும் உண்டு. அப்போ அந்த பரிகாரங்களெல்லாம் கேட்டு அறிந்து செய்வீர்களே ஆனால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதே போல தான் மேஷராசி என்பவர்களே, வீடு கட்டுறது, வீடு வாங்குவது. ஒரு சில பேர் வந்து வீடு வாங்கியிருப்பாங்க, அந்த நிலத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், இல்லை பூமியில் இடதோஷங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனாக்கா இடதோஷங்களை பொறுத்தவரையிலும் அக்கம் பக்கத்து இடத்த நிலத்துக்காரங்க பிரச்சனைகளாக இருப்பாங்க, இல்லைன்னா அந்த இடத்த போய் ஆக்குப்பை பண்ண முடியாமல் இருக்கும், புரியுதுங்களா? டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை ரீசேல் பண்ண முடியாமல் இருக்கலாம், நிறைய பிரச்சனை வரும். அது அவங்க ஜாதகத்தை, அதுதான் தலையெழுத்துங்கிறது, அதுதான் கர்மா. அப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஃபிகல்ட்டிஸ் வந்து அங்கே இருக்கும், வெரைட்டி ஆஃப் டிஃபிகல்ட்டிஸ். அப்போ நிச்சயமாக இடதோஷங்கள், இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான இட பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். அதே போல் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்டது, ஜாபு ரிலேட்டடாக உங்களுடைய உரிமைக்காக போட்டிருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், அப்புறம் பார்த்திங்கனாக்கா மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய சி என்கொயரிகளாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். சி அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் நீண்ட நாட்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நான் திரும்பவும் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்லாம் சொல்வீர்களே ஆனால், ஏன்னா இப்போ கூட நியர்பையாக நமக்கு ஒரு பெரிய அரசு அதிகாரி அவங்க அவங்கள வந்து ஒரு டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு டைரக்டர் வந்து அவரை சேர்த்துக்கவே கூடாதுங்கிறாங்க. ஒரே ஒரு வாராகி பூஜை தான், ஒரே ஒரு வாராகி பூஜை தான், நாற்பத்தி எட்டு நாட்கள் அழகாக திரும்பவும் கொண்டு போய்ட்டு அதே ஜாபில் அதே அதிகாரி கையெழுத்து போட்டு அவங்கள ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் அதிசயங்கள்லாம் நம்ம செஞ்சு காட்ட முடியும், அன்னை வாராகி இருக்கிறார். அப்போ இது போல் உங்களுடைய வாழ்க்கையில் வம்பு வழக்குகள் அல்லது செய்வினை பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகளுடைய தொந்தரவுகள், இன்னும் சொல்லப்போனாக்கா ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல ஆஃபீஸர் உங்கள் மேனேஜராக இருக்கலாம், பாஸாக இருக்கலாம், அதுக்கு மேல் மேல் அதிகாரிகள் வந்து ட்ரபுள் பண்ணுறது, கார்னர் பண்ணுறது, இல்லை அவங்கள ஒரு இன்சல்ட் பண்ணுறது, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது, நீ ஏன் போகிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறது, இன்டைரக்டாக சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு கடுமையான விஷயம். நம்ம எளிமையாக சொல்லிடுறோம். இப்போ அந்த அளவுக்கு மேஷராசி அன்பர்கள் ஜாபில் வந்து பிரச்சனையாக இருக்கிறாங்க என்பது தான் அப்போ மறைமுகமான உண்மை. நான் இப்போ இன்டைரக்டாக நான் அதை சொல்கிறேன். அப்போ எந்த அளவுக்கு நான் மேஷராசி அன்பர்களுக்கு பக்காவாக ஒரு கரெக்டாக அதை நான் வந்து கணிச்சிருப்பேங்கிறத நீங்கள் பா யோசிக்கணும். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி அன்பர்களே, உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் நிகழும். அதே சமயத்தில் ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கும் இடமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் பணிபுரியக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட நன்மை நடக்கும். ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. வேலையில் ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குறிப்பாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மேஷராசி என்பர்களே, என்னதான் செவ்வாய் பார்த்தாலுமே கூட ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சனி செவ்வாய் ராகு வேற உங்கள் ராசியை பார்க்கிறார். ரொம்ப ஈஸியாக உங்களை தட்டிடுவாங்க. தட்டிடுவாங்கன்னா நேமை ஸ்பாயில் பண்ணிவிடுவாங்க, டேமேஜ் பண்ணுறது, நேமை டேமேஜ் பண்ணுறது, இமேஜை டேமேஜ் பண்ணுறது, சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. இன்னும் கூட நான் ஒரு உரிமையாக உங்கள்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்னாக்கா, என்னுடைய பக்தர்களாக இருப்பார்களே ஆனால், என்னுடைய கிளைண்ட்டாக இருப்பீர்களே ஆனால், என்னை கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது அப்படின்னு நான் வந்து அவங்களுக்கு உத்தரவே போடுவேன். அப்போ அந்த அளவுக்கு மேஷராசி என்பவர்களே வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. பணங்காசுகள் தான் சொல்லிட்டேன், டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்க போது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் பிஸ்னஸும் நல்லா இம்ப்ரூவ் ஆகக்கூடிய காலம்தான். அப்படி சப்போஸ் பிஸ்னஸில் உங்களுக்கு ஏதாவது ட்ரபுள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, மறைமுகமாக வழியே தெரியல, காரணமே தெரியாத பிரச்சனைகளாக இருக்குது, ஸோ நான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டேன், சார்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னு உங்கள் கையை மீறி போகுதுனாக்கா, அப்போ நிச்சயமாக பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷ ராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது.